இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் சட்னி தான். சின்ன வெங்காயத்தில் வந்து பச்சை மிளகாய், வேர்க்கடலை, எள்ளு, தேங்காய் எல்லாத்தையுமே புளி எல்லாமே சேர்த்து வச்சு அரைக்கும் போது அந்த வேர்க்கடலை டேஸ்ட்டோட எள்ளோட மணத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை வந்து எதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடணும்னா வெறும் நல்லா சூடாக சாதம் வடிச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் எதனா ஊ சாதத்து மேலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசையோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், நம்ம புளி சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி சாதத்தோடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை வந்து எப்படி அரைக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒம்பது காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை. நான் வேர்க்கடலையே வறுத்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எள்ளு, இந்த அளவுக்கு ஒரு பெரிய பத்தையாக ஒரு பத்தை தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய சைஸாக புளி, உப்பு, இதுதான் தேவையான பொருள். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். நான் அந்த ஒம்பது பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். நேரம் வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வெள்ளையாக நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இந்த வெங்காயத்தை சேர்த்துறேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். நான் வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துட்றேன். வ வறுக்காத வேர்க்கடலையாக இருந்ததுன்னா தனியாக சட்டியில் போட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த எண்ணெயில் போடும்போது அந்த வறு கரெக்டாக வறுக்காது. அதனால் பச்சை வாசனையோடு இருந்ததுன்னா சட்னி டேஸ்ட் இருக்காது. இப்போ அந்த வேர்க்கடலையும் போட்டுட்டு இப்போ எள்ளையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எள்ளு கொஞ்சம் நேரம் வறுபடுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். இப்போ இந்த ஒரு கொஞ்சமாக புளி வச்சுருந்தோம், அந்த புளியவும் இப்போ நல்லா பிச்சுட்டு உள்ளே சேர்த்தோம்னா கொஞ்சம் வறுபட்டுரும். சட்னிக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு வறுபட்டவுடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்படி ஒரு கிளறி கிளறி விட்டாலே போதும். இதை வந்து தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியே ஊற்றாமல் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சிட்டு இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலேயே அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ சட்னி வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சோம் அப்படின்னா வேர்க்கடலையும் எள்ளும் சேர்ந்து ரொம்ப மழு மழு மழுன்னு ட சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இல்லை ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டு கலந்து வச்சுருக்கேன், அது நல்லா வெடிச்சு வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பெரட்டி பெரட்டிட்டு நம்ம சட்னியை வந்து சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துடலாம்.
இந்த சட்னியை வந்து நான் கெட்டியாக தான் வைக்கிறேன். தயிர் சாதம், ச நம்ம சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, நம்ம வெரைட்டி சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி வைக்கிறேன். நீங்கள் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னம்னா கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக சூடு ஏறினோடனே இறக்கிடலாம். இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சட்னி ரெடி. இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சட்னியை அரைச்சதை பார்த்துருப்பீங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சட்னியை வந்து நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.